அன்புக்குரியவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே அன்பின் வாழ்த்துக்கள். பரிசுத்த வேதாகமமே உடன்படிக்கையின் புத்தகம் என்று நாம் அறிந்திருக்கிறோம். அதிலே மனிதர்களும் சரி தேவனும் சரி உடன்படிக்கை செய்யும்போது பல்வேறு விதமான அடையாளங்கள் அந்த உடன்படிக்கைக்கு பின்னால் இருக்கும். அப்படி உடன்படிக்கையின் அடையாளமாக உணவை பகிர்ந்திருக்கிறார்கள், தங்களுடைய ஆயுதங்களை பகிர்ந்திருக்கிறார்கள், பெரிய கற்குவியலை குவித்திருக்கிறார்கள், தங்களுடைய பாதரட்சைகளை மாற்றி கொடுத்திருக்கிறார்கள், ஆடு மாடுகள் போன்ற அன்பளிப்புகளை மாற்றி இருக்கிறார்கள், மிருகங்களை இரண்டாக வெட்டி இரத்த உடன்படிக்கை செய்திருக்கிறார்கள். இப்படி ஒவ்வொரு உடன்படிக்கைக்கு பின்னாலையும் ஒவ்வொரு அடையாளம் இருக்கும். அப்படிப்பட்ட ஒரு அடையாளம் தான் தங்களுடைய பெயர்களை மாற்றிக்கொள்வது. இப்படி பெயர்களை மாற்றி உடன்படிக்கை செய்கிற காரியம் ஆபிரகாம் காலத்துல ஆபிரகாமை சுற்றி இருந்த அநேக மனிதர்களுக்குள்ளே இருந்த ஒரு பழக்க வழக்கம். இன்றைக்கு ஞானஸ்நானம் எடுக்கும்போது இனிமேல் நீ ராமசாமி கிடையாது பீட்டர் என்று ஒரு பெயர் மாற்றத்தை கொடுக்கிறாங்களே, அப்படிப்பட்ட ஒரு பெயர் மாற்றத்தை தேவன் ஆபிரகாமுக்கு கொடுக்கல. ஆபிராம் எனப்பட்ட பெயர் ஆபிரகாம் என்று மாறியது என்றால் அதற்குள்ளே நீங்களும் நானும் அறியாத ஏகப்பட்ட ரகசியங்கள் ஒளிந்திருக்கின்றன. இதே போல ஒரு ரகசியம்தான் மோசே யோசுவாவுக்கு ஒரு பெயர் மாற்றத்தை கொடுக்கிறாரு. ஓசெயா என்கிற ஒரு பெயரை யோசுவா என்று மாற்றுகிறார். அதற்குள்ள எப்படிப்பட்ட ரகசியம் இருக்கிறதோ அதே விதமான ரகசியம்தான் ஆபிராம் எனப்பட்ட பெயர் ஆபிரகாம் என்று மாறியதுல இருக்கிறது. சாரா எனப்பட்ட பெயர் சாராள் என்று மாற்றப்பட்டதே, அதற்குள்ளும் அதே விதமான ரகசியம் தான் ஒளிந்திருக்கிறது. அந்த பெயர் மாற்றத்துக்கு பின்பாக இருக்கிற ரகசியம் என்ன? அந்த ரகசிய செய்திகள் நமக்கு சொல்லி தருகிற ஆவிக்குரிய செய்திகள் என்ன? நாம் இவைகளை கற்றுக்கொள்ளும் பொழுது நம்முடைய வாழ்க்கையிலே நிகழப்போவது என்ன? இதைத்தான் இன்றைய செய்தியாக பார்க்க போகிறோம். பார்த்துட்டு வாங்க. எபிரேய எழுத்துக்களினுடைய ஐந்தாவது எழுத்து ஹ என்று சொல்லப்படுகிற எழுத்து. இது மெல்லிய ஹ என்று சொல்லுகிறோமே, அப்படிப்பட்ட ஒளி வடிவத்தோடு கூடிய ஒரு எழுத்து. இந்த எழுத்தினுடைய பழைய வடிவமானது திறந்திருக்கிற ஜன்னலின் வடிவத்தை ஒத்திருக்கும். இந்த எழுத்துக்கு இதோ பார் என்கிற ஒரு அர்த்தம், ஜன்னல் என்கிற ஒரு அர்த்தம், வெளிச்சம் என்கிற ஒரு அர்த்தம். இப்படிப்பட்ட பொருள்களை உடையதுதான் அந்த ஹே என்கிற ஒரு எழுத்து. இந்த எழுத்தினுடைய நவீன அச்சு வடிவம் வளைந்த தன்மையை கொண்டது. இந்த எழுத்துக்கு பின்னால இருக்கிற ஆவிக்குரிய அர்த்தங்கள் என்ன? ஒன்று, தெய்வீக சுவாசம், டிவைன் பிரெத். இந்த ஹே என்கிற எழுத்து தேவனுடைய சுவாசத்தை அல்லது தேவனுடைய ஆவியை குறிக்கிற ஒரு எழுத்தாக இருக்கிறது. தேவனுடைய ஆவியானவரை குறிக்கிற ரூஹா என்கிற வார்த்தைக்குள்ளே இந்த எழுத்து ஒளிந்திருக்கிறது. ஆதியாகமம் இரண்டாம் அதிகாரம் ஏழாம் வசனத்துல தேவன் ஆதாமுடைய நாசியிலே சுவாசத்தை ஊதினார் என்று வருகிறதே, அங்கே அதற்குள்ளே இந்த எழுத்து இருக்கிறது. இரண்டாவதாக இந்த ஹே என்கிற எழுத்து வெளிப்பாடு மற்றும் வெளிச்சத்தினுடைய அடையாளமாக இருக்கிறது. மூன்றாவதாக இந்த எழுத்தானது கிருபை மற்றும் தெய்வீக பிரசன்னத்தினுடைய அடையாளமாக இருக்கிறது. நான்காவதாக இந்த எழுத்து ஜீவனுக்கு அடையாளமாக, உயிரோடு வாழ்வதற்கு அடையாளமாக இருக்கிறது. இந்த ஹே என்கிற எழுத்து உயிரோடு தொடர்புடையதாக, சுவாசத்தோடு கூட தொடர்புடையதாக, ஒருவரை உயிரோடு கூட இருக்க வைக்கிற தன்மையுடைய ஒரு எழுத்தாக இருக்கிறது. தேவனுடைய பெயராக கருதப்படுகிற யாவே, Y H W H. தேவனுடைய பரிசுத்த பெயர்ல இந்த ஹ என்கிற எழுத்து இரண்டு முறை தோன்றுகிறது. யோத் ஹ வாவ் ஹ. இதுதான் யாவே என்கிற பெயரினுடைய நான்கு எழுத்துக்கள். இதுல இரண்டு முறை அந்த ஹ என்ற எழுத்து தோன்றுகிறது. தேவனுடைய இந்த Y H W H என்கிற யாவே என்கிற பெயரில் தோன்றுகிற அந்த இரண்டு ஹ என்ற எழுத்துக்கும் வித்தியாச வித்தியாசமான அர்த்தங்கள் உண்டு. முதல் முறை தோன்றுகிற ஹ என்கிற எழுத்து எதை குறிக்கிறது அப்படின்னா, ஒன்று தேவனுடைய வெளிப்பாடு, இரண்டாவதாக படைப்பில் தேவனுடைய சுவாசத்தின் வல்லமை, மூன்றாவதாக ஆக அல்லது ஆக கடவுது என்கிற கட்டளை இதற்குள்ளே இருக்கிறது. Y H W H என்கிற பெயர்ல வருகிற இரண்டாவது ஹேயினுடைய அர்த்தம் என்ன அப்படின்னா, தேவனுடைய நிலைத்தன்மை, அதாவது என்றென்றும் ஜீவித்திருக்கிறவர் என்கிற ஒரு அர்த்தம். அது தேவனுடைய நித்திய தன்மை குறிக்கிற ஒரு எழுத்தாக இருக்கிறது. அடுத்ததாக அது முடிவில்லாத நித்திய காலமாக இருக்கிற தேவனுடைய பிரசன்னத்தை குறிக்கிற ஒரு எழுத்தாக இருக்கிறது. அந்த இரண்டு ஹ என்கிற எழுத்தும் சேர்ந்துதான் Y H W H என்று நான் இருக்கிறவராகவே இருக்கிறேன் என்று சர்வ வல்லமையோடும் தம்முடைய நித்திய தன்மையோடும் தேவன் இருப்பதாக அந்த பெயரின் தன்மை குறிப்பிடுகிறது. இப்ப அடுத்து எங்க வருகிறோம் அப்படின்னா, இந்த பெயரிலிருந்து ஆபிரகாம் என்கிற பெயருக்கு வரப்போகிறோம். ஆபிராம் என்கிற பெயரை ஏன் தேவன் ஆபிரகாம் என்று மாற்றுகிறார் அப்படின்னா, தேவன் தம்மை ஆபிரகாமுக்குள் வைக்கிறார், தம்முடைய தன்மையை ஆபிரகாமுக்குள் வைக்கிறார், தம்முடைய பெயரில் இருக்கிற வல்லமையை ஆபிரகாமுடைய பெயருக்குள் வைக்கிறார். ஆனா ஆபிராம் என்று முன்பு இருந்த பெயருக்குள்ளே தேவன் தம்முடைய பெயரில் இருக்கிற ஹே என்கிற ஒரு எழுத்தை தூக்கி ஆபிரகாமுடைய பெயருக்குள்ள வைத்து ஆபிரகாம் என்று மாற்றுகிறார். அப்படி மாறும்போது ஆபிரகாமுடைய பெயரின் மூலமாக ஆபிரகாமுடைய வாழ்க்கையில என்னென்ன மாற்றங்கள் வந்தது தெரியுமா? ஒன்று, ஆபிரகாமுக்குள் தேவனுடைய சுவாசம் வந்தது. அது எதை குறித்தது அப்படின்னா, தேவனுடைய ஆவியானவர் ஆபிரகாமுக்குள்ளே வாசம் பண்ணினார் என்பதை குறித்தது. ஆபிரகாமுக்கு புதிய ஜீவனும் புதிய பலனும் அதன் மூலமாக கொடுக்கப்பட்டது. இரண்டாவதாக, தேவனுடைய பெயர் நித்திய உடன்படிக்கையின் அடையாளமாக ஆபிரகாமுடைய பெயருக்குள்ளே புகுந்தது. Y H W H இதுல இருக்கிற ஒரு ஹெச் ஆபிரகாமுடைய பெயருக்குள்ளே கொடுக்கப்பட்டது. தேவன் தம்முடைய நாமத்தின் ஒரு பகுதியை, ஒரு உறுப்பை ஆபிரகாமுக்கு கொடுத்தார். அது உடன்படிக்கையினுடைய அடையாளம். இது ஆபிரகாம் தேவனிடத்தில் பெற்ற ஒரு ஆழமான உறவின் அடையாளமாக மாறிப்போனது. தேவன் என்ன செய்தார் தெரியுமா? தன்னை ஆபிரகாமின் தேவன் என்று அதற்கு பிறகு அடையாளப்படுத்தினார். ஆபிரகாமுக்கு தம்முடைய பெயரிலிருந்து ஒரு உறுப்பை கொடுத்தார். ஆனால் ஆபிரகாமினுடைய மொத்த பெயரையும் தேவன் எடுத்துக்கொண்டார். இது உடன்படிக்கையின் பரிமாற்றமாக அமைந்தது. ஆபிராம் ஆபிரகாம் ஆனார். தேவன் ஆபிரகாமின் தேவனாக மாறினார். மூன்றாவதாக, இந்த பெயர் மாற்றம் பலன் தரக்கூடிய திறனை ஆபிரகாமுக்குள்ளே கொண்டு வந்தது. தொண்ணூத்தி ஒன்பது வயதிலும் ஒரு மனிதனால் தந்தையாக முடியும் என்கிற ஒரு பலனை இந்த ஜீவன், இந்த ஆவி, இந்த பெயர் மாற்றம் ஆபிரகாமுக்குள்ளே கொண்டு வந்தது. இதே போலத்தான் சாராளுடைய பெயருக்குள்ளும் அதே விதமான எழுத்து வந்து சாராளுக்குள்ளும் புதிய ஜீவனை கொடுத்து, புதிய ஆவியை கொடுத்து, அந்த வயதிலும் தாயாக முடியும் என்கிற மிகப்பெரிய பலனை சாராளுடைய சரீரத்துக்குள் அது கொடுத்தது. ஸ்திரீகளுக்குரிய வழிபாடு நின்று போனாலும் தேவனுடைய வல்லமை அதற்குள்ளே செயல்படும் என்று அந்த எழுத்து, அந்த தேவனுடைய நாமம் சாராளுடைய பெயருக்குள்ளே வந்து அமர்ந்தது. புதிய ஜீவனும் புதிய பலனும் அங்கே உண்டானது. ஆக இந்த பெயர் ஒரு அற்புதத்தினுடைய அடையாளமாக ஆபிரகாமுக்கும் சாராளுக்கும் மாறி போனது. நான்காவதாக அநேக ஜாதிகளுக்கு இவர்கள் தாயாக தகப்பனாக மாற்றப்பட்டார்கள். இந்த எழுத்தினுடைய அடையாளம் ஜன்னல் அப்படின்னு சொன்னேனே, ஜன்னலை திறக்கும் பொழுது வெளிச்சம் பரவுவது போல, காற்று பரவுவது போல இவர்கள் பரவினார்கள். அதாவது ஒரு குடும்பத்திலிருந்து உலகம் முழுக்க பரவினார்கள். இது தேவன் அவர்களுக்கு கொடுத்த வாக்குத்தத்தமாக இருந்தது. அந்த வாக்குத்தத்தத்தின் ஆசீர்வாதத்தை அந்த நாமத்தின் மூலமாக அவர்கள் சுதந்திரித்துக் கொண்டார்கள். இதன் மூலமாக இளவரசியாக இருந்தவர் உலகளாவிய இளவரசியாக, அநேக ஜாதிகளுக்கு தாயாக சாராள் மாறினார். ஒரு உயர்ந்த தகப்பன் என்ற நிலையை பெற்றிருந்த ஆபிராம் அநேக தேசங்களின் தகப்பனாக ஆபிரகாமாக மாறினார். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் பிறப்பை பற்றி அறிவிக்கிற ஏசாயா தீர்க்கதரிசியினுடைய தீர்க்க தரிசனம், இதோ ஒரு கன்னிகை கர்ப்பவதியாகி. அந்த வசனத்துல இதோ என்ற வார்த்தை வருது பாத்தீங்களா? அந்த வார்த்தை குறிக்கிற எழுத்து தான் இந்த ஹே என்ற எழுத்து. அது அதிகாரமுடைய ஒரு எழுத்தாக இருக்கிறது, தேவனுடைய நாமமாக இருக்கக்கூடிய ஒரு எழுத்தாக இருக்கிறது, ஜீவனை கொண்டிருக்கிற ஒரு எழுத்தாக இருக்கிறது, ஆவியானவருடைய அடையாளமாக இந்த எழுத்து இருக்கிறது. இன்னும் அதற்குள்ளே ஒரு மாபெரும் அடையாளம் இருக்கிறது. அது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை குறிக்கிற ஒரு எழுத்தாக இருக்கிறது. மோசே ஓசெயா என்று இயற்பெயர் கொண்ட யோசுவாவுக்கு ஒரு மாற்றத்தை கொடுக்கிறார், ஒரு பெயர் மாற்றத்தை கொடுக்கிறார். யோசுவா என்று பெயர் வைக்கிறார். அதற்குள்ளே என்ன வித்தியாசம் நடந்தது தெரியுமா? அந்த ஓசெயா என்கிற பெயருக்குள்ளே இந்த ஹே என்கிற எழுத்தை கொண்டு வந்து வைக்கிறார். அது யோசுவாவாக மாறுகிறது. யோசுவா அப்படின்னா தேவன் ரட்சிக்கிறார், யாவே ரட்சிக்கிறார் என்று அர்த்தம். இந்த யோசுவா தான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய எபிரேய பெயராக இருக்கிறது. யெகோஷுவா, ஜெகோஷுவா என்று சொல்லப்படுகிற பெயர் எல்லாம் அந்த யோசுவா தான். அப்போ ஒசேயாக்குள்ள இந்த ஹே என்ற எழுத்து வந்து அமரும் போது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் தன்மையை அந்த பெயர் தரித்துக் கொள்கிறது பாத்தீங்களா? அது போலதான் ஆபிரகாமுக்குள்ளே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய தன்மையை கொடுக்கக்கூடிய ஒரு பெயர் மாற்றத்தை தேவன் கொடுத்தார். ஆவியானவருடைய புதிய பலனை கொடுக்கக்கூடிய ஒரு பெயர் மாற்றத்தை அந்த ஹே என்கிற எழுத்தின் மூலமாக தேவன் கொடுத்தார். இதன் மூலமாக ஆபிரகாமுக்குள் ஆவியானவருடைய வல்லமையும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுடைய கிருபையும் ஊற்றப்பட்டது. சரீரம் செத்தவன் என்று எண்ணத்தகும் ஒருவனாலே வானத்து நட்சத்திரங்களைப் போல திரளான பிள்ளைகள் எப்படி பிறந்தாங்க? ஆவியானவர் கொடுத்த பலன், ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுடைய கிருபை அன்றைய நாளிலே ஆபிரகாமுக்கு உண்டானது, சாராளுக்கு உண்டானது. அவர்கள் கற்பந்தரித்து ஈசாக்கு என்னும் வாக்குத்தத்தத்தின் குமாரனை பெற்றெடுத்தார்கள். நமக்கும் கூட தேவன் இதன் வழியாக ஒரு நல்ல பாடத்தை வைத்திருக்கிறார். நாம் புதிய பலனை பெற்றுக்கொள்ள, புதிய கிருபை பெற்றுக்கொள்ள ஆவியானவருடைய சுவாசம் நமக்குள்ளே தேவை. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுடைய கிருபை நமக்குள்ளே தேவை. தேவனுடைய கிருபையினால் மட்டுமே எல்லாம் ஆகும் என்று நமக்கு இந்த வார்த்தை கற்றுத்தருகிறது. இந்த ஹே என்ற எழுத்தினுடைய சுவாசம் என்பது பரிசுத்த ஆவியானவரைத்தான் நமக்கு முன்பாக வைக்கிறது. அவர் அவர்கள் மேல் ஊதி பரிசுத்த ஆவியை பெற்றுக்கொள்ளுங்கள் என்று சொன்னாரே, அதற்குள்ளே இந்த ஹே என்கிற எழுத்து ஒளிந்திருக்கிறது. பரிசுத்த ஆவியானவர் உங்கள் மேல் வரும்போது நீங்கள் பலனடைவீர்கள் என்ற வசனம் இருக்கிறதே, அதற்குள்ளே இந்த எழுத்து ஒளிந்திருக்கிறது. எப்படி ஆபிரகாம் இந்த ஹே என்கிற எழுத்தை தனக்குள்ளே பெற்றுக்கொண்டு ஒரு புதிய ஜீவனாக மாறினாரோ, அதே போல் நீங்களும் நானும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் மூலமாக புது சிருஷ்டியாக மாற்றப்படுகிறோம். ஆபிரகாமுக்கு அந்த பெயர் மாற்றம் சடங்காச்சாரமாக நேரடியாக அது செய்யப்பட்டது. ஆனா உங்களுக்கும் எனக்கும் ஆவிக்குரிய பிரகாரமாக அது செய்யப்பட்டிருக்கிறது. என்றைக்கு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை சொந்த இரட்சகராக நீங்களும் நானும் ஏற்றுக்கொண்டோமோ அன்றைக்கே நாம் தேவனுடைய பிள்ளைகள் என்கிற ஒரு மாபெரும் பெயரை பெற்றிருக்கிறோம். தேவனாகிய கர்த்தர் நம்முடைய தேவனாக இருக்கிறார். நமக்காக தம்முடைய குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவை அனுப்பி வைத்து அவருடைய ஜீவனையை நமக்காக கொடுத்திருக்கிறார். அப்படிங்கும்போது மற்ற எல்லாவற்றையும் அருளாதிருப்பது எப்படி என்று வேதம் நம்மை கேள்வி கேட்கிறது. அப்போ நமக்குள்ள ஒரு புதிய நம்பிக்கையும் புதிய விசுவாசமும் வர வேண்டும். நமக்கான தேவைகள் அதிகம் என்றால், நம்முடைய பிரச்சனைகள் அதிகம் என்றால், நம்முடைய போராட்டங்கள் அதிகம் என்றால் உடனடியாக நாம் ஆபிரகாமையும் சாராளையும் ஈசாக்கையும் நாம் நினைவு கூற வேண்டும். காரணம், சரீரம் செத்தவன், ஸ்திரீகளுக்குரிய வழிபாடு நின்று போனவள், அவங்களுக்குள்ளே ஆண்டவர் ஒரு பெயர் மாற்றத்தை கொடுத்து ஆவியானவருடைய வல்லமையை வைத்து ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையை வைத்து ஒரு புதிய சந்ததியை காண செய்திருப்பார் என்றால் நம்முடைய வாழ்க்கையிலே தேவனுடைய திட்டங்களையும் சித்தங்களையும் அவர் நிறைவேற்றுவது எவ்வளவு அதிகம் என்று நாம் விசுவாசித்து தேவனுக்கு நன்றி செலுத்தி வாழ வேண்டும். மீண்டும் நல்லதொரு செய்தியோடு கூட நாம் சந்திப்போம். தேவனுடைய நாமம் மகிமைப்படுவதாக. ஆமென்.